ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சொற்றொடரில் முதலான, முதலிய, ஆகிய இந்த மூன்று சொற்களையும் எங்கெங்கே பயன்படுத்தலாம், இதற்கு இடையே உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முதலான அப்படிங்கிறத ஒரு தொகுப்பில் உள்ளவற்றை சுட்டும் பொழுது முதன்மையானதை மட்டும் சுட்டி அதனோடு தொடர்புடைய பிறவற்றை சுட்டாத போது முதலான அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தணும். ஓகேவா? இங்கே முதலான அப்படிங்கிறது வரணும். ஓகேவா? அதாவது இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் எழுதி வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்களுமே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அப்போ தான் ஞாபகம் இருக்கும். ஓகேவா? இப்போது நாம் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க திருக்குறள் முதலான அறநூல்களை க கற்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அறநூல்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதில் திருக்குறளை மட்டும் ஒன்றை மட்டும் சுட்டி இருக்காங்க. ஸோ ஒன்றை மட்டும் ஒரு தொகுப்பில் இருக்கிறதுல ஒன்றை மட்டும் இல்லை முதன்மையானதை மட்டும் சுட்டும் பொழுது நம்ம முதலான அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். முதலிய அப்படிங்கிறதுல ஒரு தொகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்தையும் சுட்டாது சிலவற்றை மட்டும். இப்போது இதில் எட்டு தொகையில் எட்டு நூல்கள் இருக்குது. இதில் பண்பாட்டில் சிறந்து விளங்க நற்றிணை, க ஐங்குறுநூறு இந்த மாதிரி எதாவது ரெண்டு மூணு மட்டும் சொன்னாங்க அப்படின்னா அங்கே முதலிய பயன்படுத்தணும். ஆகிய அப்படின்னா ஒரு தொகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே சொல்லிட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மூன்றையுமே சொல்லிட்டாங்க. ஓகேவா? முத்தமிழ் அப்படிங்கிறது இயல் இசை நாடகம் மட்டும்தான் இல்லையா? ஸோ மூன்றையுமே சுட்டிட்டாங்க, எல்லாத்தையுமே சுட்டிட்டாங்கன்னா ஆகிய அப்படிங்கிறத பயன்படுத்தணும்.